வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் ஒன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்து சென்னைக்கு நெருக்கமாக நகர்ந்து வந்த அந்த டிட்வா புயல் நேற்று இரவே செயலிழந்தது. அதற்கு முன்பே நேற்று மதியத்திலிருந்தே செயலிழந்து தொடங்கியது. நாம் கூட செயலிழந்த வடிவில்தான் காணப்படுகிறது என்று சொல்லியிருந்தோம். ஆக அது நேற்று இரவே செயலிழந்து தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சென்னைக்கு கிழக்கே காலை தொண்ணூறு கிலோமீட்டர்ல நீடித்தது, எழுபது கிலோமீட்டர்ல, இப்ப அறுபது கிலோமீட்டர்ல நீடிக்கிறது. இன்னும் நெருங்கி வரும், ஆனால் செயலிழந்து கொண்டே நெருங்கி வரும். இந்த நிகழ்வோட செட்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெப்ப நீராவியை கொண்டு போய் ஏத்துறது கொண்டு போய் மசூலிப்பட்டினத்திலையும் பீமாவரத்திலையும் காக்கிநாடாவிலையும் கொண்டு ஏற்றி அப்படியே கடலோரமா வருது. அந்தமான் வழியா அப்படி நீண்ட ஒரு லாங் ஒரு பெண்டு போட்டு திரும்புது இந்த காற்று, நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி. இப்போ வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஆந்திர பிரதேசம் போய் ஏறும் பொழுதே அந்த இமயமலை குளிர்விக்கும் காற்று அங்கேயே ஆந்திர பிரதேசத்திலேயே குளிர்வித்து விடுகிறது. அதாவது பீமாவரம், காக்கிநாடா, அப்புறம் ஏனாம், ஆமா பீமா அருகில் இருக்கக்கூடிய விஜயவாடா, ஏலூரு, தாடைப்பள்ளிக்கூடம் போன்ற பகுதிகளில், ராஜமுந்திரி பகுதிகளிலையும், அதற்கு தெற்கே அப்படியே ஓங்கோல், சிராலா, ரேப்பள்ளி போன்ற பகுதிகளிலையும் மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இது சென்னை கிட்ட இருந்தாலும் மழைப்பொழிவு ஆந்திர பிரதேசத்துக்கு கொடுக்குது. சென்னைக்குள்ளர தொடர்ந்து குளிர்காற்று மட்டுமே வருது. வெப்ப நீராவி கடலுக்குள்ளரே இருக்கு, கடலுக்குள்ளரே பொழியுது, ஆந்திர பிரதேசத்தில் பொழியுது. இப்போ இதெல்லாம் ஒரு செட்டிங் தான். இப்போ நாம வந்து இலங்கைக்கு எப்படி எச்சரிக்கை கொடுத்தோம்? அவசர நிலை பிரகடனம் செய்யும் வகையில கொடுத்தோம். இருக்கும் உங்க, அதாவது இலங்கையே மூழ்கும்னு தான் கொடுத்தோம். பரி அதாவது அப்படியே எந்தவித ஒளிவும் மறைவுமின்றி நடக்கப் போவதை உச்சபட்சமாக அறிவித்தோம். அதே இது இங்க வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? யோசித்து பார்க்க வேண்டும். முடியாது. தலையோ தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விட்டது என்று தான் நாம் நினைக்க வேண்டும். ஆகவே அவ்வளவு கோரமானது அந்த புயல். கோடியக்கரை வந்தது, ஏறி இருந்தால் என்ன இருக்கும்? திருச்சி வரை கொட்டி இருக்கும். ஏன் அது தீவிரம் இழந்தது? உண்மையில் சொல்ல போனால் இலங்கையிலிருந்து இறங்கும் பொழுதே செயலிழந்தது.
அது தொடர்ந்து புயல் என்று அறிவிக்கப்பட்டது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஆகவே செயலிழந்து தான் நகர்ந்தது. இதனால் கடலோரம் மட்டும்தான் அதால் மழைப்பொழிவை கொடுத்தது, மேலும் குளிர் அலை கொடுத்தது. அரபிக்கடலில் இருந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி செயலிழந்தது. அது கட்டுப்படுத்தி வைத்திருந்த இமயமலை குளிர்காற்றை அது செயலிழந்ததும் அங்கே போய் கொண்டிருந்த குளிர்காற்று இங்கே வந்து இதுக்குள் நுழைந்து ஒட்டுமொத்தமாக கடலோரத்தை மட்டுமே ஒரு இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு ரெண்டு நாள் கொடுத்துச்சு ரெண்டு ஊருக்கு. அது வேதாரண்யம், தரங்கம்பாடி எல்லாம் கடலோரம் மட்டுமே. இதற்கு மேலே சென்னை போய் மழைப்பொழிவை கொடுக்குன்னா கொடுக்கல. ஆகவே இதெல்லாம் நம்ம ஒரு அதிர்ஷ்டம் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் மனத்திரையில மிக பயங்கரமாக தெரிந்தது இலங்கையில் பாதியாவது இருக்கும் என்று சொல்லி நான் உங்களுக்கு அறிவிக்காமல் கொஞ்சம் மறைத்தேன். இருந்தாலும் அந்த அளவு வராமல் போனது. இப்போ கடல்ல இருந்து கொண்டு ஆந்திர பிரதேசத்தில் மழைப்பொழிவை கொடுக்குது. ஆனால் சென்னைக்கு அறுபது கிலோமீட்டர்லாம் இருக்கு. வெறும் காற்றை மட்டும், குளிரை மட்டும், அச்சுறுத்தி மட்டும் கொண்டிருக்கிறது. இந்த நிலை இப்படியே மழை பொழியாமல் கொடுத்து போய்விடாது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இந்த நிகழ்வு இதற்கு மேல் வடக்கே போகாது, you turn போடும்னா. இப்ப you turn எப்படி போட போகுதுன்னா பிரேக் போட போகுது. You turn இல்ல, வந்த வழியில் சற்று திரும்பி பெருசா விலகி போய் விடாமல் அதே நம்முடைய கடலோரத்தை ஒட்டியே திரும்ப போகிறது எனலாம். மீண்டும் செயலிழந்து இதனால என்ன ஆகும்னா இன்றைக்கும் நாளைக்கும் சென்னைக்கு அருகில் தான் இருக்கும். சென்னைக்கு அருகில் இருந்து கொண்டு இது மண்டலமாக செயலிழக்கும். மேலும் அங்கிருந்து கொண்டே அது வெல்மார்க் லோ பிரஷரா கூட செயலிழந்து விடும். இப்படி செயலிழந்தால் என்னாகும்? மழை பொழிவு சென்னைக்கு காத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும், விலகவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இந்த குளிரலை ஈர்ப்பை விட்டால், சக்தியை முற்றிலும் இந்த நிகழ்வு இழந்தால், கண்டிப்பாக இமயமலை குளிரலை ஈர்க்கும் சக்தியை இழந்தால் குளிர் வராமல் இருந்தாலே மழை பொழிந்துவிடும். தரையில் இருக்கக்கூடிய குளிர்காற்றை பெற்று நீராவி நீராக மாறும். ஆகவே அந்த அமைப்பு இன்றைக்கு கிடைக்கலாம் அல்லது நாளைக்கு கிடைக்கலாம். ஆனால் பெரிய பாதிப்பிலிருந்து சென்னை தப்பியது என்றாலும் மழை விலகவில்லை. மழை, கனமழை, மிக கனமழை பொழிவெல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. இரண்டாம் தேதி வரை சென்னைக்கு அருகே நீடித்துக் கொண்டிருந்து இரண்டு வாய்ப்பாக நாம் அறிவித்திருக்கிறோம். ஒன்று, செயலிழந்து சென்னைக்கு சற்று தெற்கு புறமாக சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக செயலிழந்து ஒரு தாழ்வு பகுதியாக கேரளாவை நோக்கி மேற்கு மாவட்டங்களை நோக்கி நகர்தல், அப்படியே வடகிழக்கிலிருந்து தென்மேற்காக நகர்தல். அப்படின்னா அப்படியே சென்னையில் இருப்பது நேரடியாக கோயம்புத்தூர் போய் அரபிக்கடல் போவது வாய்ப்பு இரண்டு. வாய்ப்பு ஒன்று என்னன்னா கொஞ்சம் தெற்கே வந்து புதுச்சேரிக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நுழைந்து அப்படியே மேற்கு தென் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலுக்கு போவது.
இன்னொன்னு வாய்ப்பு மூணு கூட சொல்லலாம். பாக்ஜலசிந்தியில நுழைந்து மன்னார் வளைகுடா வழியாக தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் போவது. எப்படியோ இது தமிழ்நாடு ஊடாக அரபிக்கடல் போக போகிறது. வாய்ப்பு ஒன்றுபடி அமைந்தால் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு சென்னைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். காத்து சென்னை அருகே காத்திருக்கும் நேரம் கூடும். மூன்றாம் தேதி வரை காத்திருக்கும். ஓகேயா? ரெண்டாம் தேதி வரை காத்திருக்கும். சென்னைக்கு மூன்றாம் சென்னை அருகே மூன்றாம் தேதி வரை காத்திருக்கும். இப்போ மழைப்பொழிவு சென்னைக்கு கொஞ்சம் கூடும். சென்னை மட்டுமல்ல, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கும் சேர்த்து கொண்டு அப்படியே நீலகிரி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வாய்ப்பு ஒன்றுபடி அமைந்தால் சென்னைக்கு மழை உண்டு. அதாவது இரண்டாம் தேதி பொழிந்து விட்டு மூன்றாம் தேதியோட அப்படியே சென்னை விட்டு நோக்கி தெற்கு நோக்கி வந்து டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அனைத்து மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மழைப்பொழிவு கொடுக்கும். வாய்ப்பு எந்த வாய்ப்பாக இருந்தாலும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கு மழை உண்டு. இது சென்னைக்கு சற்று தெற்கு புறமாக நகர்ந்தால் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழை தரும். ஏனென்றால் உருவாக போவது செயலிழக்கப் போகிற ஒரு நிகழ்வு. செயலிழந்தால் அது ஒரு பிடி இல்லாமல் இருக்கும், கடலிலே ஒரு பிடி இல்லாமல் இருக்கும், ஊன்றாமல் இருக்கும். அது எப்படியும் நகரலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு வளிமண்டல சுழற்சி அங்கும் இங்கும் ஆக்சிலேஷன்ல இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வழித்தடத்தை அது கணிக்க முடியாது. அதனால செயலிழந்தால் ஒரு தாழ்வு பகுதியாக மாறினால் அது தமிழ்நாட்டு கடலோரம் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதில் மாற்றமில்லை. வடகடலோரம் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்குமா, மத்திய கடலோரம் நுழைந்து மேற்கு நோக்கி பயணிக்குமா, அல்லது பாக்ஜலசிந்தி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்குமா என்பதுதான் ஆய்வறிக்கை. எது எப்படியோ வரக்கூடிய ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி இன்றைக்கும் நாளைக்கும் சென்னை அருகே நீடித்து செயலிழக்கும் பொழுது சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மற்றும் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்து மீண்டும் அது மேற்கு நோக்கி நகரும் பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு நல்ல மழைப்பொழிவை தரும். நல்ல மழைப்பொழிவை தரும். இது உள் மாவட்டங்களுக்கு, மேற்கு மாவட்டங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் எனலாம். ஆனால் ஒரு அதிர்ச்சியுடன் இருப்பார்கள் டெல்டா மாவட்ட மக்கள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஏற்கனவே பெய்த மழையின் வெள்ளம் இன்னும் வடியவில்லை, வடிய வாய்ப்பே இல்லை. கடல் சீற்றமாக இருக்கிற காரணத்தினாலே ஆறு உள்ளே இழுக்கவில்லை ஆற்று நீரை. அதே போலதான் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே நீரில் மூழ்கி இருக்கிறது. இளம் பயிர் போய்விட்டது எனலாம். இளம் பயிர் இரண்டு நாட்களுக்கு மேலே இருக்காது. இளம் பயிர் அதுவும் நேற்று முன்தினம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடவு செய்ததெல்லாம் நீருக்குள்ளேயே அந்த பயிர் எங்கே இருக்கு என்பதை நீரோடு நீராக நீர்த்து போய்விட்டது பாவம். அப்படியும் இருக்கிறார்கள் விவசாயிகள். ஆகவே இவர்களுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தலாக இருந்தாலும் உண்மையை நாம் சொல்ல வேண்டிய நிலைமையில கடமையில இருக்கிறேன். இருந்தாலும் எப்படி மழை பொழியும் என்றது நான் உங்களுக்கு ஒரு ஊகத்துக்கு வழங்குகிறேன். நீங்கள் வடிய விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இப்போ ஐந்து லிட்டர் வடிகிறது என்றால் ஒரு லிட்டர் மேலிருந்து மழை பெய்யும், புரியுதுங்களா? அப்போ வடிவது தாமதம் அடையும் என்று தான் சொல்லலாம்.
ஆக நீங்கள் நான்கு லிட்டர் வடிய விட்டீங்கன்னா முக்கால் லிட்டராவது மேலே இருந்து பெய்யும். அப்போ வடிவது தாமதம் அடையும். மழை மேல் மழை இருக்கும். வரக்கூடிய எட்டாம் தேதி வரை மழை இருக்கு. ஏழாம் தேதி வரை கண்டிப்பாக இருக்கு. ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி சென்னைக்கு அருகே இருந்துவிட்டு மேற்கு நோக்கி மூன்றாம் தேதி நகரும் பொழுது மூன்றாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை மழை இருக்கும். இதை நாம் இன்று அறிவிக்கவில்லை, கடந்த பல நாட்களுக்கு முன்பே அறிவித்திருந்தோம். அது வங்கக்கடலில் மேற்கு தென்மே, அதாவது அந்தமான் கடற்பகுதியிலிருந்து வரும் என்று எதிர்பார்த்தோம். அதுவும் வருகிறது, அதுவும் வருகிறது. அதோடு இணைந்து தான் இந்த மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதுவும் வருகிறது. அது இணைந்து அது டெல்டா மாவட்டத்தின் வட இலங்கை அருகே அதுவும் இதோட ஒன்றிணைந்து தான் மேற்கு நோக்கி போக போகிறது. அதனால மழைப்பொழிவு சற்று கனமழை பொழிவே தெரிகிறது வரக்கூடிய மூன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை. ஆக மழை இல்லை என்று சொல்வதற்கில்லை. கண்டிப்பாக இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் இடைவெளி கொடுத்திருக்கும். மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கும். ஆனால் சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் அங்கிருந்து கொண்டு மழைப்பொழிவை கொடுக்கும். நெருங்கி வந்து செயலிழந்து மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு மேற்கு நோக்கி மூன்றாம் தேதி நகரும் பொழுது மழைப்பொழிவை தொடக்கும். கண்டிப்பாக நான்காம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. நான்கிலிருந்து ஏழாம் தேதி வரை மழை உண்டு. அதுக்கு அடுத்தபடியா மழை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கு. இப்போ எட்டாம் தேதி வரை மழைப்பொழிவு கொடுத்து விட்டு ரெண்டு நாள் இடைவெளி கொடுத்து மீண்டும் ஒரு பதினோராம் தேதி வாக்கில் மழை வரும். அந்த நிகழ்வு தற்பொழுது தென்சீன கடற்பகுதியில் நகர்ந்து கொண்டிருக்கு. இப்போ ஒரு நிகழ்வு இப்போ ஒன்பது எட்டாம் தேதியோ ஏழாம் தேதியோ ஒரு நிகழ்வு வந்து இதில் இணைய போகுது. அது பாக்யல சிந்தி அருகில வந்து இணையும் பொழுது ரெண்டும் ஒன்றிணைந்தான் மேற்கு நோக்கி போகும்போது நல்ல மழை தரப்போகிறது. அது பெரிய நிகழ்வெல்லாம் கிடையாது. ஒரு காற்று சுழற்சி, ஒரு காற்று சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி எனலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தேதிகளில் மீண்டும் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த நிகழ்வு தற்பொழுது தென்சீன கடற்பகுதியில் இருக்கிறது. அதுவும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதுவும் ஒரு தாழ்வு நிலை தான். அதுவும் ஒரு கீழடுக்கு சுழற்சி தாழ்வு நிலை தான். கடலோடு இணைந்த காற்று சுழற்சி தான். கவலைப்படாதீங்க. அதே போல பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே வரக்கூடிய நிகழ்வு தான். அது இப்பொழுது வந்து எங்க இருக்குன்னா பிலிப்பைன்ஸ்டே இருக்கு. அது வந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா வியட்நாம் கடந்து அது தாய்லாந்து வளைகுடா வழியாகவும் செயலிழந்து வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி வரக்கூடிய நிகழ்வு கொஞ்சம் வலுவானது. அனைத்து தென் மாவட்டங்களுக்கும் மழை தரும். கிறிஸ்துமஸுக்கு பின்னாடி வரக்கூடிய நிகழ்வு மேலும் வலுவானது. அறிவிக்க வருந்துகிறேன், இலங்கை மக்களே தயவு செய்து கவலைப்பட வேண்டாம். அதற்குள் ஓரளவு உங்களுடைய வெள்ளம் வடிந்துவிடும். இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவீர்கள். ஏற்கனவே ஒரு பெய்த பேரழிவு புயல் போல அவசர நிலை பிரகடனம் செய்யக்கூடிய நிலையில ஏற்பட்ட ஒரு பெரும் பாதிப்பு இனிமேல் ஏற்படாது. வரக்கூடிய மழையெல்லாம் பருவமழை காலம் தொடர்கிறது என்பதன் காரணமாக வரக்கூடியதுதான். அதற்கான நீங்கள் முன்னேற்பாடுடன் நீங்கள் இருக்க வேண்டுமே தவிர மழை இருக்கிறது என்பதை நான் அறிவிக்கிறேன். மிகவும் உங்களுக்கு ஏற்கனவே கடும் எச்சரிக்கை கொடுத்தேன். இருந்தாலும் இப்பொழுது இந்த மழைப்பொழிவு பாதிக்காது. இருந்தாலும் தொடர்ந்து உங்களுக்கு ஈரம், மேலும் முன்னேற்றத்திற்கான மறுசீரமைப்புக்கு ஒரு இடையூறு இப்படிப்பட்ட மழையாகத்தான் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். ஜனவரியிலையும் மழை இருக்கு. ஏற்கனவே நீண்ட கால அறிக்கையில் கொடுத்திருக்கேன். அதை மீண்டும் மீண்டும் அறிவித்து நம்முடைய பல்வேறு மறு மறுவாழ்வு மறுவாழ்வுன்னு சொல்லி இப்போ இயற்கை மறுவாழ்வுகளை சிக்கி கொண்டிருக்கக்கூடிய இலங்கை மக்களுக்கு அச்சுறுத்தலாக அது இருக்கும். ஆகவே தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். அனைத்து மாவட்டங்களுக்கும் உங்களுக்கு நீங்கள் நினைக்கும் மழை கிடைக்கும் என்பதை மட்டும் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.